சோலா பிரச்சினையால் மின்சார நெருக்கடி, இந்திக்க அனுருத்த.
මේ ඊයේ පෙරේද දවස්වල කැබිනට් තීන්දුවක් ලබා ගත්තා. කැබිනට් මණ්ඩලයෙන් කැබිනට් මණ්ඩලයට යොමු කළා මේ සෝලා එහෙම නැත්නම් රූෆ්ටොප් එහෙම නැත්නම් වහලේ මත ඉදිකරන සෝලා පද්ධති වෙනුවෙන් පාරිභෝගිකයින්ටත් එහෙමත් නැත්නම් ඒ ව්‍යාපාරිකයින්ටත් ගෙවීම් කිරීම එහෙම නැත්නම් ඒ ඒ ඒ ගෙවීම් මුදල අඩු කරන්න.
கூரைக்கு மேல் நிர்மாணிக்கப்படும் சோலா தொகுதிக்காக வழங்கப்படும் கட்டணத்தை குறைப்பதற்கு அரசாங்கம் எடுத்திருக்கும் தீர்மானத்தின் ஊடாக அடுத்த வருடத்தில் பாரிய எரிசக்தி நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும் என்று முன்னாள் மின்சக்தி மற்றும் எரிசக்தி இராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த தெரிவித்துள்ளார். பத்தரமுல்ல நெலும் மாவத்தையில் அமைந்துள்ள srilanka பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் இன்று வியாழக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஐநூறு கிலோவாட்டிலிருந்து ஒரு மெகாவாட் வரை நிறுவனங்களுக்கு ஒரு அலகுக்கு வழங்கப்படும் கட்டணத்தை நூற்றுக்கு ஒன்று அல்லது இரண்டு சதவீதம் குறைத்துள்ள அரசாங்கம் நுகர்வோருக்கு வழங்க வேண்டிய கட்டணத்தை நூற்றுக்கு பதினைந்துக்கு மேலான சதவீதத்தில் குறைத்துள்ளது. இதனால் ஒரு அலகுக்கான கட்டணம் பத்தொன்பது ரூபாவினால் குறைந்துள்ளது என்றார். சூரிய சக்தியிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்வதை ஊக்குவிப்பதற்காக கடந்த அரசாங்கம் கூரைக்கு மேலான சோலா தொகுதியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் ஒரு மின் அலகுக்கு இருபத்தேழு ரூபாயை கட்டணமாக செலுத்தியது. இதனால் கூரைக்கு மேலான சோலா தொகுதியை நிர்மாணிப்பதில் மக்கள் ஆர்வம் காண்பித்தனர் என்றார். மக்கள் வங்கிகளிடமிருந்து கடன் பெற்று மிகுதி பணத்தை செலுத்தி இருபது கிலோவாட் வரை மின் உற்பத்தி செய்யும் சோலா தொகுதியை நிர்மாணித்தனர். இந்த தொகுதியை நிறுவிய நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அது தங்கள் குடும்பத்தின் பொருளாதாரத்துக்கு கைகொடுக்கும் என மக்கள் நம்பியிருந்தனர். சிறிய கூரை சூரிய மின் உற்பத்தி தொகுதிகளை பொதுமக்களிடையே பிரபலப்படுத்துவதன் மூலம் அந்நிய செலவாணி அல்லது டொலர்களை மிச்சப்படுத்த முந்தைய அரசாங்கம் நம்பியதாகவும், மின்சக்தி அமைச்சராக காஞ்சனா விஜயசேகர இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நியமிக்கப்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குள் மின்சார உற்பத்தி நாற்பத்தைந்து மெகாவாட்டாக அதிகரித்ததாகவும் அவர் கூறினார். தற்போதைய மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் முன்னாள் அமைச்சர் பயன்படுத்திய வாகனம் மற்றும் வீடுகள் தொடர்பான பிரச்சினைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த அமைச்சர் செய்த நல்ல பணிகளை தொடர வேண்டும் என்றும் மற்ற விடயங்களை பின்னர் கவனிக்குமாறும் இந்திக்க அனுருத்த கேட்டுக்கொண்டார்.